திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 10 சென்டில் ஒரு நிலம் வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமான வீட்டோட இந்த லேண்ட் வந்து நமக்கு வந்து வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் குளத்துப்பட்டி வில்லேஜில் வந்து வந்துடுதுங்க. இது வந்து வடக்கு பக்கம் அமைப்புங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கிழக்கு பக்கம் வாசல்ல இருந்து உள்ளே வரலாம். நல்ல கம்பீரமான வாசலுங்க. கேட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கமும் பெரிய தூண்களோட வந்துடுதுங்க. 1980ல் கட்டின கம்பீரமான வீடுங்க. உங்கள் வீடு வந்து நேரடியாக வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு பிடிக்குங்க. கிழக்கு பக்கம் இருந்து நமக்கு ஒரு வாசல் வந்துடுதுங்க. வடக்கு பக்கம் நமக்கு ஒரு வாசல் வந்துடுதுங்க. இப்போ கிழக்கு பக்கம் வாசலை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வடக்கு பக்கம் இருந்து நம்ம உள்ளே போக போகிறோங்க. பெரிய டோர் வச்சு நமக்கு பார்த்தீங்கன்னா டபுள் ஓடு பதிச்சு ஒரு தாவாரத்தோடு வந்துடுதுங்க இந்த வீடு. வெயில் காலத்துக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே டபுள் ஓடு போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கணும், ஃபேமிலியோட வந்து வீக்கெண்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிக்குங்க. உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த வீடியோ அமையும் அப்படின்றத நான் நம்புகிறேங்க. இதில் ஒரு 6000 லிட்டர் வாட்டர் கெப்பாசிட்டியோட ஒரு தொட்டி வந்து வந்துடுதுங்க. பஞ்சாயத்து தண்ணி அப்படியே வந்து நமக்கு விழுகிற மாதிரி. தென்னை மரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 28 அடி வந்து வச்சு நட்டிருக்காங்க. எல்லா மரமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. 200 மரங்க வந்துடுதுங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக ட்ரிப் பண்ணியிருக்காங்க. மரங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நல்ல காப்பில் இருக்குங்க. மெயின்டெனன்ஸ் கம்மி, ஆனால் காப்பு வந்து அட்டகாசமாக இருக்குது. மரங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு காப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மரங்களை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம்னா இன்னும் சூப்பராக காய்க்குங்க. ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா மரம் மரத்துக்குமே வந்து கேட் வால் வச்சு வச்சுருக்காங்க. மோட்டர் தட்டி விட்டு அப்படியே பாயிங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரம் இல்லாமல் சப்போட்டா ஒரு 70 மரம் வந்துடுதுங்க. சப்போட்டா இன்றைக்கும் நல்ல காப்பில் இருக்குங்க. பூரா பூ மிஞ்சுமா இருக்குது. நேரடியாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் நீங்கள் நல்லா. இந்த காட்டுக்கு சப்போட்டா காட்டுக்குள்ளே நமக்கு வடக்கால பக்கம் 4 போர் பண்ணியிருக்காங்க. அப்படியே பேரலாக ரெண்டு ரெண்டாக யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. 4மே ரன்னிங்கில் இருக்குங்க. 2 சர்வீஸ்ங்க. 2 சர்வீஸ் வந்துடுது, ஃப்ரீ சர்வீஸ். நமக்கு 10 HP free service வந்துடுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. 6 அடிக்கு ஒரு தூண் நட்டு பண்ணியிருக்காங்க. டாடா ஸ்டீல் கம்பி வேலி தான் போட்டிருக்காங்க. துருப்பிடிக்காது, நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. மோட்டார் ரூம் நமக்கு முன்னாடி வந்துடுதுங்க. வடக்கால பக்கம் நமக்கு தொட்டி வந்துடுதுங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா 1990ல் கட்டின தொட்டிங்க. இன்றைக்கும் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. போர் தண்ணி பூரா பட்டனை தட்டி விட்டோம்னா வந்து தண்ணி வந்து இங்கே விழுந்துருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொட்டு நீரில் சப் மூலியமாக போயிடுதுங்க. இதுக்கு எல்லாம் இவங்க சேர்த்து கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 24 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்தால் நிலம் பார்த்து பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசிக்கலாங்க. இது போக உங்கள் நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் இந்த நிலங்களை பற்றின டீட்டெயில் தெரியறதுக்கும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.